Cuddalore இல் காவல்துறையோடு பாரதிய ஜனதா கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். Cuddalore இல் மனிதநேய மக்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையோடு பாஜகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பாஜகவினர் தற்பொழுது காவல்துறையோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் ஸ்ரீதர் இணைந்திருக்கிறார். ஸ்ரீதர், பாரதிய ஜனதா கட்சியினர் காவல்துறையோடு வாக்குவாதம் நடத்தி வருகிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். என்ன நடந்தது, எதற்காக இந்த கோரிக்கை?
காட்டுமன்னார் கோயிலில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மனிதநேய மக்கள் கட்சியினர் வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி போராட்டம் செய்தார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது திடீரென நரேந்திர மோடியின் உருவ பொம்மையை அங்கு எரித்தார்கள். இது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து காட்டுமன்னார் கோயில் உதவி ஆய்வாளர் கொளஞ்சி கொடுத்த புகாரின் அடிப்படையில் மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார்கள். இந்நிலையில் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து நிர்வாகிகளும் கட்டாயம் கைது செய்ய வேண்டும் என்று தற்போது Cuddalore இல் வந்து பாரதிய ஜனதா கட்சியினர் ஒன்று திரண்டு போராட்டத்திற்கு வந்தார்கள். அந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்து இவர்களை கைது செய்த, குறிப்பாக போராட்டத்திற்கு வந்த பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை கைது செய்ய வந்தார்கள். இதனால் காவல்துறையிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு குற்றவாளிகளை கைது செய்யாமல் ஏன் எங்களை கைது செய்யவில்லை என காவல்துறையோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து காவல்துறை உடனடியாக அவர்களை கைது செய்ய முயற்சித்ததால் அவர்கள் அனைவரும் ஓடி சென்று சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு Cuddalore மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் நேரில் வந்து அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் உடன்படாமல் தொடர்ந்து அங்கு ஒரு போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்த காரணத்தினால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து தற்போது காவல்துறை அவர்களை கைது செய்து வேனில் அழைத்து செல்லும் காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அவர்கள் வந்து மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் அனைவருமே கைது செய்யப்பட வேண்டும், அதுவரை தங்களுடைய போராட்டத்தை விடமாட்டோம் என தொடர்ந்து எதிர்ப்பு குரல் தெரிவித்த காரணத்தினால் இந்த போராட்டம் ஒரு பரபரப்பாக ஏற்படுத்தி இதனையடுத்து அவர்கள் தற்போது கட்டாயப்படுத்தி காவல்துறையினர் கைது செய்து அழைத்து செல்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ஸ்ரீதர்.